அடியார்களே, அடியேன் அனைவரிடமும் அவர்கள் பாதங்களை தொட்டு வணங்கிய ஒரு கோரிக்கை வைக்கின்றேன். அது என்னவென்றால், நம்மில் யாராவது இறந்துவிட்டால் தயவு செய்து அவர்களுடைய கண்களை தானமாக அளியுங்கள். ஏனென்றால் ஒருவருடைய கண்களை தானமாக அளித்தால் நான்கு பேருக்கு பார்வை கிடைக்கும். கண் கண்தானத்தின் விழிப்புணர்வு இல்லாத காரணத்தினால், ஐயா ஒரு நிமிஷம், கண்தான விழிப்புணர்வு இல்லாத காரணத்தினால் நாம் வீணாக அந்த கண்களை அழிக்கின்றோம். எங்களுடைய உறவினர்களுடைய கண்தானங்களை நாங்கள் செய்துள்ளோம். அதை பிரிண்ட் செய்து கொடுத்துள்ளேன். ஆகவே இறந்து ஒரு இரண்டு மணி நேரத்திற்குள் நூத்தி நான்கு எண்ணிற்கோ அல்லது என்னுடைய போனுக்கோ போன் செய்யுங்கள். இறந்தவர் இல்லத்திற்கே வந்து பத்து நிமிடத்தில் வெறும் கருவழி மட்டும் எடுத்து செல்வார்கள். எந்த விதமான எடுத்ததற்கான ஒரு அறிகுறிகள் கிடையாது. இது ஒரு சிறப்பான செயல். ஆகவே இந்த சேவையை செய்யும்படி அனைவரிடம் கேட்டுக்கொள்கின்றேன். இதில் ஏதாவது தகவல் உங்களுக்கு தெரியல என்றால் இந்த நோட்டீஸில் கொடுத்துள்ளேன், படித்து பாருங்கள், எனக்கு போன் செய்யுங்கள். அனைவரும் கண்தானம் செய்து உலகத்தில் பார்வை இல்லாதவர்களுக்கு நாம் அனைவரும் பார்வை கொடுக்க அனைவரிடம் தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றேன்.
பண்ணிட்டேன்ப்பா, வராங்களா? வந்துங்கிறாங்களா?
திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். எல்லாரும் உறுதிமொழி எடுத்துக்கலாம். நான் சொல்ற மாதிரி தெரியும். எங்கள் நல்லா சொல்லுங்க, எங்கள் குடும்பத்தில் யாராவது முக்தி அடைந்தால் அல்லது அக்கம் பக்கத்தில், நல்லா சொல்லுங்க, யாராவது இறந்தால் நாங்கள் அனைவரும் கண்தானம் செய்ய உதவி செய்கின்றோம். இந்த நல்ல தகவலை நாங்கள் அனைவரும் செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். ரொம்ப நன்றிங்க. நல்லபடியா அம்மா வழி.